சார் சோறு கொஞ்சம் விடுமா சார்?
பாலைவனம் தாண்டி போகலாமே நாம், புவி போற்றும் மதீனா நகராளும் நவீனா. பண்போடு சென்று காணலாம், பண்போடு சென்று காணலாம். கலை வாழ்விலே மக்கள் இல்லையாகவே கடைந்தரமுது கூறும் உயர் இந்த வேதமா, குர்ஆனை தந்த மேதையாம், குர்ஆனை தந்த மேதையாம்.
நீங்க சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிடுங்க. அடே சாப்பிடுங்க.
போவோம் மாறி தூரமே, பொங்கும் துன்பும் மாறுமே. போவோம் மாறி தூரமே, போவோம் துன்பம் மாறுமே. வாழ்வில் அறவோ தேசமே, வீசும் தீனில் வாசமே. கண்டும் கண்டவர் பகுத்தறிவை வளர்த்தவர், சேவை செய்ய பிறந்தவர், சிலை வணக்கம் தீர்த்தவர். கலை வாழ்விலே மக்கள் நிலையாகவே கடைந்த வழி கூறும் உயர்கின்ற வேதமா, ஒரு ஆணை தந்த மேதையா, ஒரு ஆணை தந்த மேதையா. பாலைவனம் தாண்டி போகலாமே நாம், புவி போற்றும் மதீனா நகராளும் மதீனா. பண்போடு சென்று காணலாம், பண்போடு சென்று காணலாம். பாலைவனம் தாண்டி போகலாமே நாம், புவி போற்றும் மதீனா நகராளும் நவீனா பண்போடு சென்று காணலாம், பண்போடு சென்று காணலாம், பண்போடு சென்று காணலாம்.
ஜன சார், ஜன சார், ஜன சார், அவளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இல்லை, எங்களுடைய கலைஞர்களை பற்றி லைட்டாக ஒரு விளம்பரம் பண்ணுறாங்க. எங்கே எங்களை அவர் ரோஷன் அக்தர், எங்க ரோஷன்
அதே பாட்டை ஒரு இன்னொரு படிக்கட்டான்.
ஒன்ஸ் மோர் கேட்காம அந்த பாட்டு, அதை விட முந்தி ஒரு பாட்டு படிச்சாரு.
இல்ல இன்னும் இன்னும் இல்ல, இது இல்ல. இதுக்கு முதல்ல ஒரு பாட்டு ஜிட்லா படிச்சீங்க. அந்நேரம் வேற விஓ என்ன சாப்பிட்டுட்டு இருந்தார் சாப்பிட்டுட்டு இருந்தார்.
லைவ் இல்லை, லைவ் இல்லை, இப்போ ஒரு பாட்டு போடுங்க. அந்த பாட்டில் வந்து அந்த அந்த கைக்கூலி வாங்கலாமான்னு ஒரு பாட்டு போட்டீங்க.
அதை இப்ப இந்த வெளியே கட்டாரில் இருந்தா கால் பண்ணி கேட்காங்க, அந்த பாட்டு வேணுமா?
கைக்கூலி வாங்கலாமா என்னமோன்னு சொல்லி ஒரு கல்யாணம் பண்ண அந்த பாட்டு நல்ல நல்ல தலைப்பு.
அந்த வேற சாப்பிட்டு இருந்தார்.
காக்கா வாடிக்க மாமா அவர் படிப்பார், அபு நீ படிங்க.
ஓ, நீங்க பாடிங்க அந்த
அவர் படிப்பார்.
கைக்கூலி வாங்குற சம்பந்தமா ஒரு பாட்டு.
இருந்து படிங்க, இருந்து படிங்க.
ஆ அடிங்க. இப்போ போன பாட்டு ஒரு ரெண்டு பாட்டுக்கு முந்தி ஒரு பாட்டு போட்டீங்க,
ஓ ஓ
அதுவும் இல்லை.
அது நல்ல பாட்டு உண்டு.
கைக்கூலி எல்லாம் வந்தீங்க, அதுக்குள்ள வந்து மாப்பிள்ளை எடுக்கிற விஷயம் எல்லாம் வந்தீங்க, அது மறந்து வைத்து அதுவும் இல்லை.
அதுக்கு பிறகு படிச்சது.
ஆ, அதை சொல்லுங்க. அது அதுக்குள்ளாம் வருது, அதுக்குள்ளாம் வருது, அது அதுக்குள்ளாம் வருது அது. ரைட், நபிநாதரை ஸ்டார்ட் பண்ணுங்க. நபிநாதரை ஸ்டார்ட் பண்ணுங்க. நபிநாதர்
மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் ஆஃபீஸாக கொடுக்குறேன். எங்களுடைய கலை கலை கலைஞர்களுக்காக நிதி
நபிநாதர் வாசலுக்கு சொல்ல போறோம்.
நபிநாதர் வாசலுக்கு செல்ல போறேன், இங்கு நடக்கிற கொடுமைகளை சொல்ல போறேன், உடனடிய பரிகாரம் கேட்க போறேன், இப்ப உள்ளபடி இரண்டில் ஒன்று பார்க்க போறேன்.
போறோம், இங்கு நடக்கிற கொடுமைகளை சொல்ல போறேன், யாரும் போறேன், போறேன், நபிநாதர் வாசலுக்கு செல்ல போறேன்.
நபிநாதர் வாசலுக்கு செல்ல போறேன், இங்கு நடக்கிற கொடுமைகளை சொல்ல போறேன்.
சவுண்ட் எல்லாம் கிளியர் ஆகான்னு பார்த்து சொல்லுங்க லைவ்ல இருக்கிறார்கள் ப்ளீஸ். நாங்கள் கொஞ்சம் கவரேஜ் இல்லாத இடத்துல இருக்கிறோம், பானமேல இருக்கிறோம். எங்களுடைய சாய்ந்தமருது மாலைக்காடு வர்த்தக சங்கம், அதோடு எங்களுடைய பிரதேச செயல செயலாளர் ஆசிக் சார், எங்களுடைய தலைவர் முபாரக் ஹாஜி.
கைகூலி கொடுமையினால் ஏழை விட்டு ரோஜாக்கள் கரை சேர முடியாமல் வாழுது. ஒரு பையனுக்கு மனமுடிக்க பை நிறைய பண கொடுமை தலைவிரித்து ஆடுது.
அதுதான் சொன்னேன், எல்லாரும் சீதனம்லாம் கல்யாணம் பண்ணணும்,
சந்தோஷமில்லாத நாகரிக மோகமாக சமுதாய பெண்கள் கடன் வாங்குது.
அதுக்கு தான் இந்த பாட்டு போடுறேன்.
இந்த சங்கடத்தை தீராது சீர்திருத்த கட்டுப்பாடு செயல்முறைகள் எல்லாமே கூடுது. இந்த சங்கடத்தை தீராது சீர்திருத்த கட்டுப்பாடு எல்லாமே தூங்குது. நபிநாதர் வாசலுக்கு செல்ல போறேன், இங்கு நடக்கிற கொடுமைகளை சொல்ல போறேன்.
அம்மா மியூசிக் டைரக்டர் சார், உங்களுக்கு எத்தனை வியூவர்ஸ் இருக்கு? எத்தனை வியூவர்ஸ் உங்களுக்கு? எத்தனை வியூவர்ஸ்? சும்மா எத்தனை வியூவர்ஸ் போகுது? எல்லாரும் இங்கே வந்துட்டான்.
ஐங்கால தொழுகை நான் ஒழுங்காக நிறைவேற்றும் ஐயங்கள் வர வர நீங்குதி. இன்று அதிகாலை மகரிப்பு இரு புனித வேளை அழகு மறை கேட்க ஏங்குதி. பொய்யோடு புறம்பேசல் கற்பழிப்பு மோகமான சமுதாய பெண்கள் கடன் வாங்குதி. இந்த மண்ணறையில் போய் முடியும் மனித ஜடலம் மறுமை நினைவை இங்கே தேடுது. இந்த மண்ணறையில் போய் முடியும் மனித ஜடலம் மறுமை நினைவை எங்கே தேடுது. நபிநாதர் வாசலுக்கு செல்ல போறேன், இங்க நடக்கிற கொடுமைகளை சொல்ல போறேன். உடனடியா பரிகாரம் கேட்க போறேன், இப்ப உள்ளவாதி இரண்டில் ஒன்று பார்க்க போறேன்.
அவங்க கூட எனக்கு தான் வியூவர்ஸ் இருக்கு.
நபிநாதர் வாசலுக்கு செல்ல போறேன், இங்கு
கூட போய் எல்லாம் பார்க்க வைக்கணும்.
பொண்ணா எடுங்க, பொண்ணா பொண்ணா எடுங்க.
நடக்கிற கொடுமைகளை சொல்ல போறேன்.
அம்மா மாற்றி வை, அப்படியே போயிரு எல்லாம். நான் சாப்பிட்றது இருப்பீங்களா? எப்படி என்ன இருக்கா திருப்பி?
லைவா போட்டீங்களா?
நன்றி, பாராட்டுகள். எங்களுடைய சாய்ந்தமருது மாளிகைக்காடு வர்த்தக சங்கத்தினுடைய நிகழ்ச்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேயர்கள் இப்போது நீங்கள் அவதானித்துக் கொண்டிருப்பது எங்களுடைய சாய்ந்தமருது கலைஞர்களுடைய இசை நிகழ்ச்சிகள். நியூ வெண்ணிலா இசைக்குழு அவர்களுடைய இசைகளை நீங்கள் ரசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
படிக்க மச்சான் பாவன்
ஜனு சார், சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க, வந்து என்ன நடந்துக்கிட்டீங்கன்னு சொல்லி.
அஜிபுரி படிக்க போறான் அவன்.
இன்றைய ஒரு நாள் நிகழ்ச்சிகள் நீங்கள் அதை பிடிங்களா? நான் சொல்கிறேன், பிடிங்க பிடிங்க.
நன்றி. எங்களுடைய நியூ வெண்ணிலா இசைக்குழுவுக்கு எங்களுடைய சாய்ந்தமருது மாளிகைக்காடு வர்த்தக சங்கத்தின் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு பாடல் வழங்குவதற்கு காத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இன்றைய நிகழ்வு சாய்ந்தமருது மாளிகைக்காடு வர்த்தக சங்கத்தின் இன்றைய தொழிலாளர் தினத்தினை நாங்கள் சிறப்பிக்கும் முகமாக எங்களுடைய சாய்ந்தமருது மாளிகைக்காடு வர்த்தக சங்கத்தின் தலைவர் எம் எஸ் எம் முபாரக் அவர்களின் சிந்தனையில் உதித்த இந்த நிகழ்வு இன்று எங்களுடைய ஊழியர்கள் கோல்டன் எம்ப்ளாயிஸ் அவர்களோடு ஒரு நாள் ஊழியர்களும் முதலாளிகளும் ஒன்றாக இரு இன்றைய நாளை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய ஊழியர் தின வாழ்த்துக்களை எங்களுடைய ஊழியர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாடல்கள் வழங்குவதற்கு நியூவெல்லா இசைக்குழு இடம் வழங்கப்படுகின்றது. ஒளிவாங்கி நன்றி.
பெண்ணிடம் கை கோழி பெறுகின்ற கோழைகள் ஏந்தான் பிறந்தார்களோ?
சீதனம் வாங்கலாம். இந்த நாளையில சீதனம் வாங்கலாம் இந்த ஊருக்கு.
அல்லாவின் சாபத்தை பெறுவதற்கா இல்லை, ஆயிரம் கன்னிகள் அழுவதற்கா? அல்லாவின் சாபத்தை பெறுவதற்கா இல்லை, ஆயிரம் கன்னிகள் அழுவதற்கா? பெண்ணிடம் கை கோழி பெறுகின்ற கோழைகள் ஏந்தான் பிறந்தார்களோ? புன்னகை தன்மை ஏற்பதுமாமல் புன்னகை ஒன்றே போதாதா? புன்னகை தன்னை ஏற்பதுமாமல் புன்னகை ஒன்றே போதாதா? கண்ணியத்தோடும் பெண்ணுக்கு கொடுத்து கண்ணால் பார்க்க கூடாதா? தங்கை ஊன்றி வாழுங்கள், தங்கை ஊன்றி வாழுங்கள், ஒரு தகுந்த துணையாளை தேடுங்கள். பெண்ணிடம் கைகூலி பெறுகின்ற கோழை ஏந்தான் பிறந்தார்களோ? இலக்கிய தூதர் தன் மகனார்க்கு சீதனம் கொடுத்ததை அறிவீரா? இலக்கிய தூதர் தன் மகனார்க்கு சீதனம் கொடுத்ததை அறிவீரா?
பண்ணப்படா இவக் போய்வாங்க. இருபத்தி ரெண்டு
ஈத்தம்மாயம் ஓட்ட கட்டில் இதனை உணர மாட்டீரா? மகரை கொடுத்து மனம் முடிப்பீர், மகரை கொடுத்து மனம் முடிப்பீரதில் மகத்துவம் ஒன்று அறிவீரா? பெண்ணிடம் கைகூலி பெறுகின்ற கோழை ஏந்தான் பிறந்தார்களோ? அல்லாவின் சாபத்தை பெறுவதற்காயில்லை ஆயிரம் கன்னிகள் அழுவதற்கா?
நஜாத்
அல்லாவின் சாபத்தை பெறுவதற்காயில்லை ஆயிரம் கன்னிகள் அழுவதற்கா?
மிமிக்ரி ஒன்று போடுவோமா? நஜாத் ஜோகா செய்யும்.
பெண்ணிடம் கைகூலி பெறுகின்ற கோழைகள் ஏன் தான் பிறந்தார்களோ?
நஜாத் தயிர் சட்டி அவரை ராவை நெருப்பு மூட்டி போட்டு விடுவோம். நல்லா இருக்கு.
போயிடுவாங்க. இப்படி பிடிச்சிங்கன்னா வியூவர்ஸ் போயிடும். நன்றி. இதோடு இன்னும் சில நிமிடங்கள் இந்த நேரலை தொடரும். ஃபோனில் கொஞ்சம் சார்ஜ் இல்லாமல் இருக்குது. சார்ஜில் போட்டு இன்ஷால்லா இன்னொரு டென் மினிட்ஸுக்கு பிறகு புதிய ப்ரோக்ராம்ஸ்கள், சில விளையாட்டுகள், வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்றன. தொடர்ந்தும் இன்ஷால்லா எங்களுடைய லைவ் எதிர்பார்த்திருங்கள். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பெர்ஃபெக்டாக டைம் தாங்க இன்ஷால்லா.
பிஸ்மில்லாஹிர்.
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பெர்ஃபெக்ட். அதுக்குள்ள எங்களை தயிர் சாட்டி குந்திருக்காங்க. வாங்க தயிர் சாட்டி.
இல்லை இல்லை, நைட்டுக்கு அவருக்கு டைம்.
இல்லை தயிர் சாட்டி இருக்காங்க காட்டுக்குள்ள ஒன்று விவசுக்கு தயிர் சாட்டிலாம் கொண்டாந்திருக்கோம். ராவ் சாப்பாட்டுக்கு உங்களுக்கு தயிர் தான் எல்லாருக்கும்.
அஞ்சு வேளை தொழுகணுண்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணுண்டா தம்பி.
ஆ பாடல் தொடர்கிறது. நான் ஒன்றும் செய்யலை, லைவ் தொடரும்,
அஞ்சு வேளை தொழுகணுண்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணுண்டா தம்பி.
லைவ் தொடரும்.
விடிய கால விழிச்சுக்கோ, காலை எழுந்துக்கோ, பாட புக்க கையில் ஏந்தி பள்ளி சென்று படிச்சுக்கோ. விடிய காலை எழுந்துக்கோ, கண்களை படிச்சுக்கோ, பாட புக்க கையில் ஏந்தி பள்ளி சென்று படிச்சுக்கோ. சுபகு தொழுக தொழுகணுண்டா தம்பி, சுப தூக்கத்தையும் விரட்டணுண்டா தம்பி. கட்டாயம் சுபகு தொழுக தொழுகணுண்டா தம்பி, சுப தூக்கத்தையும் விரட்டணுண்டா தம்பி.
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பாடல் நியூ வெண்ணிலா இசைக்குழுவின் பாடல்களால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
பாதி வேளை பள்ளியிலே படிச்சு வீடு திரும்பையிலே கால் செருப்ப கண்ணியமாக கலட்டி வைக்க கத்துக்கோ. பாட புக்க பத்திரமாக ஓரம் வச்சு முதுவெடுத்து ஒழுக்கமாக நடந்து நீயும் துணையருளை தேடிக்கோ.
இது எங்களுடைய சாய்ந்தமருது பிரதேச செயலாளர் அவர்களை அமர்ந்திருக்கின்றார்கள். அத்தோடு அவருடைய
நுகர் தொழுக தொழுக நின்றா தம்பி, உனக்கு குருவு யாரும் இல்லை கேட்டா தம்பி. நுகர தொழுக தொழுக நின்றா தம்பி, உனக்கு குருவு யாரும் இல்லை கேட்டா தம்பி. அஞ்சு வேளை தொழுக நின்றா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்க நின்றா தம்பி.
மதிய உணவை முடிச்சு புட்டு மீதி வேலை பள்ளி பாடம் பக்குவமாக பயின்று நீயும் திருநெல்லை தேடிக்கும். பள்ளி முடிஞ்சு திரும்பியதும் பாசமான அம்மா சொல்லை பண்போடு கேட்டு நீயும் அன்போடு நடந்து அசர் தொழுக தொழுகணுண்டா தம்பி, அந்த அல்லாவிடம் துவா கேளு நம்பி.
இந்த நிகழ்ச்சியில் தற்பொழுது கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய வளவாளர்கள். இன்சைட்ல இருந்தா சார்
கட்டாயம் அசர தொழுக தொழுகணுண்டா தம்பி, அந்த அல்லாவிடம் துவா கேளு நம்பி. அஞ்சு வேளை தொழுகணுண்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணுண்டா தம்பி.
தாஹா ஹசீம் சார் அவர்களும் இந்த நிகழ்வில் எங்களுக்கு வளவாளராக இங்கே வருகை தந்திருந்தார்கள். அவர்களையும் நாங்கள் இந்த இடத்தில் வாழ்த்திக் கொண்டு அவர்களுக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சாய்ந்தமருது மாளிகைக்காடு வர்த்தக சங்கத்தினால் வழங்கப்படுகின்ற ஒரு நாள் ஒன் டே ட்ரிப் எங்களுடைய மேடை தொழிலாளர்களோடு ஒன்றிணைந்து
அந்தி மாலை வேளையிலே அருமையான சோலையிலே புள்ளிமானை போல நீயும் துள்ளி விளையாடணும்.
அவர்களை கண்ணியப்படுத்துகின்ற விதமாக நடக்கின்ற செயற்பாடுகள்.
விளையாட்டில் வீரம் வேணும், போட்டியிலே வெற்றி வேணும், மனதினிலே துணிவு வேணும், வாழ்க்கையிலே பணிவு வேணும். மகரை தொழுகை தொழுகணுண்டா தம்பி, அது மறுஉலகில் வெற்றி தரும் தம்பி.
பாருங்க, தம்பி நமக்கு கை கழுக தண்ணி தாராரு. இப்படியெல்லாம் நம்மளுக்கு தம்பி மாதிரி இருக்கும்போது என்ன கவலை?
கட்டாயம் மகரை தொழுக தொழுகணுண்டா தம்பி, அது மறு உலகில் வெற்றி தரும் தம்பி.
சொல்லுங்க தலைவர், எப்படிங்க சௌக்கியமாயிங்களா? நீங்க சௌக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறத நாங்கள் நினைக்கிறோம்.
அஞ்சு வேளை தொழுகணுண்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணுண்டா தம்பி. காலையிலே விழிச்சுக்கோ, கடமைகளை முடிச்சுக்கோ, கண்ணியமான குர்ஆனை காமிலிடம் ஓதிக்கோ, திரும்ப வந்து குளிச்சுக்கோ, காலை உணவை உண்டுக்கோ, பாடபுக்க கையிலேந்தி பள்ளி சென்று படிச்சுக்கோ.
இன்னும் வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றது. தொடர்ந்தும் நீங்கள் இணைவில்.
ஐந்து வேளை தொழுகணுண்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணுண்டா தம்பி. இரவு ஏழு மணிக்கு மேல நோட்டு புக்கை எடுத்து நீயும் கூட்ட கழித்தல் போட்டு தானே வீட்டு பாடம் படிக்கணும். அறிவியலை படிக்கணும், ஆங்கிலத்தை படிக்கணும், அடுத்த நாள் மீதியுள்ள எல்லாத்தையும் முடிக்கணும்.
ஏய் தம்பி
இசா தொழுக தொழுகணுண்டா தம்பி, நீ விசாலமாய் வாழ்ந்திடலாம் தம்பி.
தம்பி இதா தொழுக தொழுகணுண்டா தம்பி.
கட்டாயம் இசா தொழுக தொழுகணுண்டா தம்பி, நீ விசாலமாய் வாழ்ந்திடலாம் தம்பி. அம்மா சொல்ல கேட்கணும், அப்பா சொல்ல கேட்கணும், பெரியோர மதிக்கணும், எளியோர மதிக்கணும்.
நிகழ்ச்சிகள் தற்போது தொடர்ந்து
டிவி பார்க்க கூடாது, சீரியல் பார்க்க கூடாது, கண்டது நீயும் பார்த்து போட்டு காலம் தள்ள கூடாது. பத்தாம் வகுப்பு படிக்கணும்டா தம்பி, படிக்க பாதியிலே நிறுத்திடாத தம்பி.
நியூ வெண்ணிலா இசைக்குழு.
கட்டாயம் பத்தாம் வகுப்பு படிச்சு புட்டு தம்பி, நீ மேல மேல படிக்கணும்டா தம்பி.
இது உங்களுக்கு நிகழ்ச்சிகளை தற்பொழுது தொகுத்து வழங்குவதற்காக எங்களுடைய வானொலி சிரேஷ்ட கட்டுப்பாட்டாளர் பசீர் அப்துல் கயூம் சார் அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்.
அஞ்சு வேளை தொழுகணும்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணும்டா தம்பி.
அவர்களையும் நாங்கள் வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து தொகுத்து வழங்கி தருமாறு கேட்டுக்கொண்டு.
பொய் பேசக்கூடாது, புறம் கூடாது, பகை உனக்கு கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, அன்பு கொண்டு வாழணும், பண்பு நெறியை பேணணும், பம்பு தும்பு எல்லாத்தையும் மூட்டை கட்டி வீசணும். உத்தமனா வாழ்ந்து புட்டா தம்பி, இந்த உலகமெல்லாம் போற்றிடுமே தம்பி.
தம்பி.
நீயும் உத்தமனா வாழ்ந்து புட்டா தம்பி, இந்த உலகமெல்லாம் போற்றிடுமே தம்பி. அஞ்சு வேளை தொழுகணுண்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணுண்டா தம்பி. காலையிலே விழிச்சுக்கோ, கடமைகளை முடிச்சுக்கோ, கண்ணியமான குர்ஆனில் காமினிதம் ஓதிக்கோ, திரும்ப வந்து குளிச்சுக்கோ, காலை உணவை உண்டுக்கோ, பாட புக்க கையிலேந்தி பள்ளி சென்று படிச்சுக்கோ. ஐந்து வேளை தொழுகணுண்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணுண்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணுண்டா தம்பி, அந்த அல்லாவையும் நினைக்கணுண்டா தம்பி.
நன்றி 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 நன்றி
நன்றி. தள்ளாத வயதிலும் அழகிய குரலிலே துள்ளிசை பாடலை பாடி எங்களை மகிழ்வித்த சகோதரருக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, பல தசாப்த காலமாக எமது பிராந்தியத்திலே இசை மழை பொழிவதிலே தன்னை அர்ப்பணித்திருக்கின்ற அபு காக்கா அவர்களை இந்த வேளையிலே ஞாபகப்படுத்தி, இன்றைய இந்த நிகழ்வுகள் இவ்வளவு சிறப்பாக அமைப்பதற்கு இந்த வெண்ணிலா இசைக்குழுவும் ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. மே தினத்தை சிறப்பிக்கும் வகையில் சாய்ந்தமருது வாழையக்காடு வர்த்தக சங்கம் அதனுடைய தலைவர் அல்ஹாஜ் முபாரக் அவர்கள் தலைமையிலே மிக பிரமாண்டமான முன்னெப்போதும் இடம்பெறாத வகையிலே இந்த சிறப்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வரலாற்றிலே ஒரு திருப்புமுனை. இவ்வாறான நிகழ்வுகள் உண்மையிலேயே முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இடையிலான நீண்ட இடைவெளி இல்லாமல் குறைக்கச் செய்கின்ற ஒரு பணியாக அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த நிகழ்விற்கு யார் யாரெல்லாம் காரண கர்த்தாக்களாக இருந்தார்களோ அத்தனை பேருக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்து, கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே இவ்வாறான ஒரு மேதின நிகழ்வு இடம்பெறுவது என்பது ஒரு முக்கிய அம்சமாக அமைந்திருக்கிறது. தலைநகரங்களிலே கட்சிகள், தேசிய கட்சிகளுடைய இந்த மேதின விழாக்கள் ஈட்டிக்கு போட்டியாக இடம்பெறுவதுண்டு. ஒரு வித்தியாசமான முறையில் எந்தவித அரசியல் கலப்பும் இல்லாமல், தொழிலாளர்கள் இல்லாமல் முதலாளிகள் இல்லை, முதலாளி இல்லாமல் தொழிலாளர் இல்லை என்ற அடிப்படையிலே அந்த எண்ணக்கருவி அடிப்படையாக கொண்டு இடம்பெறுகின்ற இந்த நிகழ்விலே மற்றொரு பாடகர் காயல் ஷேக் முகமது அவருடைய குரலிலே பாடி பலரது பாராட்டையும் பெற்று வருகின்ற எமது முன்னோடி பாடகர் ஜரூக் அவர்கள் தருகின்ற பாடல் அடுத்து இடம்பெறுகிறது.
தம்பி தயிர் ராஜா, தம்பி தயிர் என்ன கிரீம் பாவிக்கீங்க ராஜா? இல்லை ராஜா, நாங்கள மூளை இல்லை ராஜா. முதல் பார்க்கும்போது இவ்வளோ கலராக இல்லை ராஜா, நீங்கள் இப்போ கலராக வரீங்க உண்மையா.
வெளியே அவுட் டோர் போறல.
போடல.
என்ன இங்கே சாயந்தரம் வர்த்தக சங்கம் என்றெல்லாம் வந்தாங்க.
நல்லா கலராகிங்க ராஜா, நல்லா கலராகிங்க.
ஆனால் மொத்தமாக இன்றைக்கு போக கட்டுவேன் எல்லாத்தையும் வெயிலுக்கு போட்டு.
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா ராஜா, பொம்பளை பிள்ளை நீ ரெண்டாம் கல்யாணம் தான்,
பானகமுவையிலே இந்த வரலாற்று சிறப்புமிக்க பானகமுவ பிராந்தியத்திலே இந்த பொத்துவில் பானகமுவில் இந்த
நோ ப்ராப்ளம்.
கொஞ்சம் தண்ணியை நான் குடிக்கிறதுக்கு வச்சு அதையும் எடுத்து குடிச்சிட்டீங்க.
நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கடல் புடைசூழ இயற்கை
கொஞ்சம் தண்ணி நான் குடிக்கிறதுக்கு வச்சு அதையும் எடுத்து குடிச்சிட்டாரு.
நல்ல நல்ல நல்ல
எழுதுகின்ற மரங்களுக்கு
மோசமான ஆளுங்க.
நாங்கள்
மத்தியிலே இந்த நிகழ்வு
எடுத்து எடுத்து குடிக்காது.
நாங்கள் நல்லவன் சொன்னதே இல்லைங்க.
தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த நிகழ்வினை உலகமெல்லாம் வேகம் தொலைக்காட்சி மூலமாக தற்போது
நாங்கள் நல்லவன் கடை திறந்து தீபாங்க.
இது இது இதுல இதுல ஒரு தண்ணி
அதனுடைய
இல்லை, நான்
தான்
பணிப்பாளர் கவுஸ் அவர்கள் எடுத்து சென்று
உங்களுக்கு தண்ணி தாரேன், கவலைப்படாது.
உப்பு தண்ணியை குடிக்கலாமே.
கொண்டிருக்கின்றார்கள்.
தாரேன் தாரேன், கவலைப்படாது, தண்ணி தாரேன், தண்ணி
இன்னும் பல ஒலிபரப்பு நிறுவனங்கள்
வீடியோக்காரன் சந்தைங்களா உண்மையா தருவீங்களா?
உண்மைதான்.
மூலமாக இவை
லைவ்
அவர் உண்மையா தருவாரா?
பறைசாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
லைவ் லைவ்
என்ன இக்ரா இக்ரா மொபைல்
தற்போது ஜருக் அவர்கள் தருகின்ற இறுதியான பாடல்.
தாரேன்.
இக்ரா மொபைல் ஷாப்புக்கு வாங்க, நம்பி வாங்குங்க.
விஷால்
ஐபோன் விற்கிறீங்களா? ஓ, எல்லா ஃபோனும். எல்லா ஃபோனும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Number one phone shop.
இந்த அறிவிப்பை தொடர்ந்து எங்களோட இந்த இஸ்லாமிய கீதம் பாடல் இடம் பெறும். அத்தோடு இன்னும் ஒரு ஐந்து நிமிடங்கள்ல எங்களோட அடுத்த கேம் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம், motivational game activities, leadership game activities எல்லாம் நடக்க இருக்கிறதுனால ஏ குரூப்பை சார்ந்த சகோதரர்கள் அவசரமாக எங்களோட மண்டபம் இடம்பெற்றிருக்கின்ற இடத்துக்கு வருமாறு அன்போடு வேண்டிக் கொள்வோம். வந்த உடனே எங்களோட ஏ குரூப்புக்குரிய கேம் ஆக்டிவிட்டிஸ் நடக்கும். பின்னால இருந்த பி குரூப் அவங்க நாங்க எங்களோட லஞ்ச் எடுத்துட்டு நாங்க தண்ணி குடித்த இடம், குடிநீர் குடித்த இடத்துல தான் அந்த இடத்துல நீங்க அவசரமா வந்து அமர்ந்து கொண்டா
ஏ ஜலால், நானா இந்த இது தமிழ் பாட்டு ரெண்டு படிக்கலாம் தானே?
ஓ படிப்போம்.
ஏ குரூப்ல கேம் முடிஞ்ச உடனே அடுத்த கேம் இடம்பெறும்.
கொஞ்சம் முடிஞ்சு போட்டு போட ப்ரோக்ராம் முடிஞ்சது பிறகு.
சில ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பிறகு இது முடிஞ்ச.